அன்பர்களே, விடியல் குகன் பேசுகின்றேன். எனது இன்றைய மனத்தோன்றல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்னும் ஒரு ரிதன்யா உத்திரப்பிரதேசத்தில், இன்னும் ஒரு ஆணவ படுகொலை நெல்லையில். இன்று கண்ட இந்த இரண்டு செய்திகளும் மிகுந்த கவலை அளிக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு காவலரின் மனைவி அவருடைய கணவரின் குடும்பத்தினரால் தொடர்ந்து செய்த கொடுமைகளினால் மனம் உடைந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதேபோன்று நெல்லையில் கவின் என்ற ஒரு IT company ஊழியர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஆணவ படுகொலை என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. நாடு பிற்போக்கு திசையில் சென்று கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. தற்கொலைகள், குடும்ப வன்முறை தற்கொலைகளும் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளினால் நடக்கும் இது போன்ற ஆணவ படுகொலைகளும் எப்போதுதான் முடிவுக்கு வருமோ தெரியவில்லை. இவை எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதை பார்க்கின்ற போது நமது நாட்டில் சமநீதியும் சமூக நீதியும் எப்போதுதான் சாத்தியமாகும் என்ற கேள்வியும் வருத்தமுமே நெஞ்சை அடைக்கின்றன. இது போன்ற குற்றங்கள் நடைபெறுவதை தடுப்பதற்கு சிறப்பு சட்டங்கள் உருவாக்கப்படுவதும் மக்களின் மனமாற்றத்தை உருவாக்குவதற்கு வலுவான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதும் அவசியமாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்கள் அல்லவா? மிக்க நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.